தமிழ்கோறும் நல் உலகிற்கு Raahu Vaalha Astro T V YouTube channel நேயர்களுக்கு உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகு வாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனம். இன்று நாம் காண இருக்கின்ற தலைப்பு நட்சத்திரங்களின் வரிசையில் திருவோணம் நட்சத்திரம். மகர ராசியில் திருவோணம் நட்சத்திரத்தின் முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்கு பாதங்களும் மகர ராசியில் இருக்கிறது. மகர ராசிக்கு உண்டான பலன்களோடு கூடி இந்த திருவோண நட்சத்திரத்திற்கான பலன்களையும் நாம் ஜாதக ரீதியாக எடுத்துக்கொண்டால் ஏறக்குறைய சிறப்பான பலன்களாக அமையும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் ராசிநாதன் சனி பகவான், நட்சத்திரநாதன் சந்திர பகவான். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாமன அவதாரத்தை நினைவு கொள்ள வேண்டியது அவசியம். மூன்றடியில் இருந்து யாசகம் பெற்று உலகத்தை அளந்தவர், விஸ்வரூபம் எடுக்கக்கூடியவர்கள். தன்னை உணர வேண்டியது மிக மிக முக்கியம். கல்வி அறிவு உடையவர், பிடிவாத போக்கு உடையவர். சட்டென்று மோகமும் வரும், போகமும் வரும், கோபமும் வரும், மறைந்துவிடும். அதாவது கிட்ட பார்வை, தூர பார்வை, கடைக்கண் பார்வை, இப்படி பார்வைகளில் பலவிதமாக நுட்பமாக வெளிப்படுத்தக்கூடியவர். வாசனை திரவியங்களை பயன்படுத்தக்கூடியவர். சிகை அலங்காரத்தில் அதிக ஆர்வம் ஈடுபாடு உண்டு. இந்த அந்தந்த சீசனுக்கு ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஹேர் ஸ்டைல் மாற்றிக்கிட்டு இருப்பாங்க. சுறுசுறுப்பானவங்க. அதே நேரத்தில் செலவு செய்கிறதுல யோசித்து செயல்படுத்தக்கூடியவர்கள். இவங்க தானம் வாங்குவாங்களே ஒழிய இவங்க தானம் கொடுக்க யோசிப்பாங்க. அதான் ஒரு சிலர் கஞ்சனா கூட இருப்பாங்க. லக்ன ரீதியாக மாறுபடும் பொழுது ஒரு சில விதி விலக்குகள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரம் முதல் பாதம் நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா மேசத்துக்கு வரும். அறிவாற்றல் உடையவர்கள், கொஞ்சம் பூசிய உடல் உண்டு. இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குதுன்னு சொன்னாலும் கூட இந்த முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஆண் வாரிசு ஏற்படுவதற்கு சற்று வாய்ப்புகள் குறைவு. லக்ன ரீதியாக குரு பகவானின் அமைப்பு ரீதியாக பலன்கள் நுட்பமாக மாறுபடும். சிற்றின்ப பிரியர், சுறுசுறுப்பானவர், கலகமூட்டுபவர். தேமேன்னு இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. அந்த இடமே கலகலப்பாக இருக்கணும். சில நேரத்தில் நகைச்சுவையாக பேசுவாங்க, சில நேரத்தில் தூண்டி விட்டுருவாங்க. ஆணவக்காரர். அடுத்தது திருவோணம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம். ஆன்மீக மெய்யறிவு விசாரணை உடையவர்கள், பாலுணர்வு மிகுந்தவர். இந்த போகத்திலும் யோக நிலைன்னு சொல்லுவாங்க. அந்த உச்சகட்ட கலவி இன்பத்தில் கூட இறைவனை நினைக்கக்கூடிய மேன்மையான நுட்பமான மெய்யறிவு உடையவர்கள். சிலர் கருணை இல்லாதவர்களாக இருப்பார்கள். இந்த திருவோணம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்து குரு பார்த்துருந்தா கருணை உள்ளவங்களாக இருப்பாங்க. இதுவே சனி ராகு கேது சம்பந்தப்பட்டு குரு பார்க்காம இருந்தால் கருணை இல்லாதவர்களாக, நோ மெர்சி பர்சனாக இருப்பாங்க. கஞ்சத்தனம் உண்டு. இவர்களுக்கு நட்பு என்பது எப்போதும் நீடிக்காது. அடுத்தது திருவோணம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம். ராசியில் மகரம், நவாம்சத்தில் மிதுனம். பாலுணர்வு மிகுந்தவர். உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். சுகபோகங்களில் ஆர்வம் ஈடுபாடு உண்டு. அதாவது சுகவாசின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, உழைக்க வேண்டிய நேரத்தில் உழைக்காமல் இருக்கிறது, உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டிய நேரத்தில் அக்கறை செலுத்தாமல் தேவையில்லாமல் உடல்நல சீர்கேட்டை வியாதியை வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரி வெயில் காலத்தில் பார்த்து இருன்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. மழை காலத்தில் வந்து வெளியே போகாத, பனி காலத்தில் வெளியே போகாத பார்த்துருன்னா கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி. ஆனால் இவங்க வந்து தான தர்மம் செய்யணும்னு நினைப்பாங்க. அந்த ஒரு அதான் அந்த ஒன்று ரெண்டு பாதத்தை விட இந்த திருவோணம் மூன்றாம் பாதத்துக்கு உண்டான ஒரு விசேஷம். அதே நேரத்தில் சந்திரனுடன் சனி ராகு கேது சம்பந்தப்பட்டு இருந்தால், குரு பார்வை இல்லாமல் இருந்தால் கருணை இல்லாதவர்களாக இரக்கமற்றவர்களாக இருப்பார்கள். அடுத்து திருவோணம் நட்சத்திரம் நான்காம் பாதம். ராசியில் மகரம், நவாம்சத்தில் கடகம். இது ஒரு சிறப்பு உண்டு. நவாம்சத்தில் ஆட்சி பெறுகிறார். பொதுஜன வசீகரம் உடையவர். பெண்கள் மீது அதீத ஆர்வம் ஈடுபாடு உடையவர். பண்பு உடையவர். தான தர்மங்கள் செய்யக்கூடியவர். பொதுநல காரியத்தில் ஈடுபாடு உடையவர். சமுதாய சமூக சேவை செய்யக்கூடியவராக இருப்பார். செல்வங்கள் உடையவர். விவசாயத்தில் ஆர்வம் ஈடுபாடு உண்டு. ஒவ்வொரு பாதத்துக்கும் பாருங்க எவ்வளவு பலன்கள் நுட்பமாக மாறுபடுது பாருங்க. அடுத்து இந்த திருவோணம் நட்சத்திரம், இதுக்கு வந்து விருட்சம் மரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாக்கு வெள்ளருக்கு. அப்போ தஞ்சை ஆடுதுறை சூரியனார் கோவில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் திருவோணத்தன்று சென்று அர்ச்சனை செய்து வழிபடுவது மேன்மையான பலன்களை தரும். அதே போல மதுரை திருமங்கலம் சமயதீஸ்வரர், சென்னை திருமுல்லைவாயில் மாசிலாமணீஸ்வரர் கோவில் சென்று வழிபடுவது மேன்மையான பலன்களை தரும். அதே போல ரேவதி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு முதல் தரமான உன்னதமானவர்களாக, மேன்மையை தரக்கூடியவர்களாக, அன்பு அரவணைப்பு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த நட்சத்திரக்காரர்களை பயன்படுத்தி கொள்வது சிறப்பு. அதே போல அவிட்டம் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மூலமாக பொருளாதார பலம், தன அபிவிருத்தி கிட்டும். அடுத்தது இந்த அஸ்வினி மகம் மூல நட்சத்திரக்காரங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. அவங்க போக்கில் அவங்க போகட்டும், உங்கள் போக்கில் நீங்கள் போங்க. அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரக்காரங்ககிட்ட பழகுங்க, பேசுங்க. ஆனால் அவங்களுடைய பேச்சில் நம்பி ஏமாந்து விட வேண்டாம், கவனம் தேவை. அடுத்து உத்தர நட்சத்திரக்காரங்ககிட்ட கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் கொடுக்காம வாங்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்தது விசாகம் நட்சத்திரக்காரர்களிடம் இருந்து சுத்தமாக விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த மிருகசிரீடம் நட்சத்திரக்காரங்க கிட்ட அளவோடு பழகுவது நல்லது. எந்த விதமான அந்தரங்க விஷயத்தையும் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது இருவருக்கும் நல்லது. இந்த மாதிரி நுட்பமான விஷயங்கள் நிறைய உண்டு. ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தால் ஒரு பலன், ஒரு ராசியில் பிறந்தால் ஒரு பலன் அப்படின்னாலும் கூட அது பொது பலன் மட்டுமே. நட்சத்திர பாதசார வாரியாகவும் நுட்பமான பலன்கள் மாறுபடும். இன்னும் லக்ன ரீதியாகவும் சில பலன்கள் நுட்பமாக மாறுபடும். உங்கள் ஜாதகத்திற்கான வழிகாட்டுதல் பெற விரும்பும் அன்பர்கள் அடியேனின் வாட்ஸ்அப் கைபேசி எண் தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது பதினைந்து தொண்ணூற்றி ஏழு பதினேழு என்ற எண்ணிற்கு உங்களுடைய பெயர், முகவரி, ராசி, நட்சத்திர, லக்னம், பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், கிழமை விவரத்தை தெளிவாக பதிவிட்டு தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் நல்லதொரு பதிவில் நாம் சந்திப்போம். நேயர்களே, நமது Raahu Vaalha Astro Tv தொடர்ந்து பார்த்து ரசித்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.